வணக்கம். அகம் ஆத்ம ஜோதி ஆரா ஜோதிட நிபுணர் வினோத்குமார் பேசுறேன். இன்னைக்கு எந்த சப்ஜெக்ட் பார்க்க போறோம்னா, நம்ம முன்னோர்களை பத்தி பார்க்க போறோம். முன்னோர்கள் வழிபாடு வருஷத்துல நமக்கு முதல் வருஷ பிறப்புன்னு சொல்லக்கூடிய சித்திரை மாசத்துல வர முன்னோர்கள் அமாவாசை திதி அன்று முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வருஷத்துல நமக்கு தமிழ் மாசம் வர முதல் அமாவாசை நாள்னு நம்ம பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் முன்னோர்கள் யாரை பார்த்தா நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேது சம்பந்தப்பட்டது தான் முன்னோர்கள். சோ அவங்களுக்கு உண்டான திதியெல்லாம் நம்ம சரியா கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கையில எல்லா வளமும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது ஏன் நம்ம திதி கொடுக்காம இருக்கிறதுனால பித்ரு கர்மாக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அது ரொம்ப இருக்கும். ஸோ அதனால வந்து பித்ருக்கள் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ வழிபடுறது ரொம்ப முக்கியமான சிருத்தி அது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் யாரும் வழிபடாம இருந்திருப்பாங்க, அப்பா வழிபட்டிருக்க மாட்டாரு, தாத்தா வழிபட்டிருக்க மாட்டாரு, ஏன் நம்ம குடும்பத்துல நமக்கு மட்டும் இந்த கஷ்டம் வருது அப்படின்ற சூழ்நிலை நம்மளுக்குள்ள மனசுல ஒரு கேள்வி வரும். அதுக்கான காரணம்லாம் பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட நிழல் கிரகமானது நம்ம முன்னோர்கள் தான் அவங்க. அந்த முன்னோர்களுக்கு நம்ம வந்து சிருத்தியா வந்து திதி கொடுக்கறது. இப்ப அன்னைக்கு வந்து அகத்திக்கீரை பசுமாட்டை கொடுக்கறது, பச்சரிசி வெல்லம் கொடுக்கலாம். இப்ப வீட்டுல ஐயர் வச்சு நீங்க பண்றதா இருந்தா அவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணி அரிசி பருப்புலாம் தானம் கொடுத்து தட்சிணை கொடுத்தீங்கன்னா அது வந்து சிருத்தியாகும். சப்போஸ் கொடுக்க முடியாதவங்க பெண் புள்ளையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா காசியில ஒரு தடவை கொடுக்கலாம் அவங்க, அதுக்கான வழிமுறை இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இல்லைன்னா வீட்டுல சமைச்சு அவங்களுக்கு உண்டான திதி நன்னு காலையில ஒரு சாதத்தை கண்டிப்பா சாதம் தயிர் கலந்து கூட ஒரு ஸ்பூன் எள்ளு கலந்து, கருப்பு எள்ளு கலந்து காகத்துக்கு பிண்டமா வைக்காம உதிரியா வைங்க. ஏன்னா பிண்டமா வச்சுன்னா திதி கொடுத்தாதான் பிண்டமா கொடுக்கணும், இல்லைன்னா வந்து உதிரியா வந்து காகத்துக்கு வச்சுட்டு ரெடி பண்ணி தண்ணி வச்சுட்டு கூட கொடுங்க. இது எல்லா வாழ்வில நம்மளுக்கு எல்லா வளமும் தரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அருமையா இருக்கும். முன்னோர் வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பா இருக்கும். இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் இணையும் நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.